வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது மக்களுக்கு முதலிடம் அளிக்கும் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்திகளுடன். செய்திகளுக்காக நான் அனிஸ்டா விமல்ராஜ். விரிவான செய்திகளுக்கு முன்னதாக தலைப்புச் செய்திகள். பரா மெய்வல்லுநர் போட்டியில் பதக்கங்களை சுவீகரித்த இலங்கை குழாம் நாடு திரும்பியது. கிழக்கு மத்திய வங்காள விரிகுடாவில் வலுப்பெற்றுள்ள ரிமல் புயல் பங்களாதேஷ் நோக்கி நகர்கின்றது. மழையினால் டெங்கு பரவும் அபாயம். இன்று முதல் பதினைந்து மாவட்டங்களில் விசேட டெங்கு ஒழிப்பு வேலை திட்டம். வவுனியா மற்றும் மன்னார் மாவட்டங்களில் உரித்து வேலை திட்டத்தின் கீழ் எழுநூறு காணி உறுதி பத்திரங்கள் ஜனாதிபதியினால் வழங்கி வைப்பு. ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் ஜனாதிபதியின் நிலைப்பாடு எதிர்வரும் இரண்டு வாரங்களில் அமைச்சர் ஹரின் பெர்னாண்டோ தெரிவிப்பு. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பரா மெய்வல்லுநர் போட்டியில் பதக்கங்களை சுவீகரித்த இலங்கை குழாம் நாடு திரும்பியது. இம்முறை போட்டிகள் ஜப்பானின் கோபே நகரில் நடைபெற்றன. பதக்கப்பட்டியலில் இலங்கைக்கு நாற்பத்தி ஒன்பதாவது இடம் கிடைத்தது. இலங்கை ஒரு வெள்ளி இரண்டு வெண்கல பதக்கங்களையும் வென்றது. பரா உலக சாம்பியன்ஷிப் மெய்வல்லுநர் போட்டிகளில் எஃப் அறுபத்தி நான்கு பிரிவு ஆடவருக்கான ஈட்டி எறிதலில் இலங்கையின் சமித்த துலான் வெள்ளிப் பதக்கத்தை பெற்றார். எஃப் அறுபத்தி மூன்று பிரிவு ஆடவருக்கான ஈட்டி எறிதலில் இலங்கையின் பாலித்த பண்டார வெண்கல பதக்கத்தை வென்றார். அத்துடன் ஆடவருக்கான டி நாற்பத்தி நான்கு நூறு மீட்டர் ஓட்டப் போட்டியில் நுவான் இந்திக்க வெண்கல பதக்கத்தை வென்றமையும் குறிப்பிடத்தக்கது.
ඇත්තටම ගොඩක් සතුටුයි.
உண்மையிலேயே இவ்வாறான வெற்றியை எனது தாய்நாட்டுக்கு கொண்டு வருவதை இட்டு மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றேன். எனது தாய்நாட்டுக்காக நிச்சயமாக ஒரு பதக்கத்தை ஈட்டிக் கொடுக்கும் எதிர்பார்ப்புடனேயே நான் அங்கு சென்றேன். எதிர்வரும் ஆகஸ்ட் மாதம் நடைபெறும் பரா ஒலிம்பிக் விளையாட்டுப் போட்டிகளில் பங்கு பற்றி தங்கப்பதக்கம் ஒன்றை தாய்நாட்டுக்கு பெற்றுக் கொடுக்க வேண்டும் என்பது எனது ஒரே எதிர்பார்ப்பாகும்.
මගේ එකම බලාපොරොත්තුව.
ඇත්තටම මගේ මේ දෙවනි ලෝක ශූරතා
இது எனது பரா தடகள விளையாட்டு சாம்பியன்ஷிப் போட்டியாகும். உண்மையிலேயே மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். நான் நூறு மீட்டர் ஓட்டப் போட்டியில் மூன்றாம் இடத்தை பெற்றுக்கொண்டேன்.
දිනා ගන්න මට හැකියාව ලැබුණා.
මීට ඉස්සෙල්ලා මම සහභාගී වෙලා තියෙනවා.
இதற்கு முன்னர் நான் பராலிம்பிக் பரா சாம்பியன்ஷிப் தொடர்களில் பங்கேற்றுள்ளேன். இதை போன்றதொரு வெற்றி எனக்கு கிடைக்கவில்லை. சர்வதேச ரீதியில் இதுவே எனது முதல் வெற்றி. எதிர்வரும் ஆகஸ்ட் மாதம் நடைபெறும் பரா ஒலிம்பிக் விளையாட்டுப் போட்டிகளில் எனது திறமையை வெளிக்காட்டி பதக்கம் ஒன்றை வென்று கொடுப்பதே எனது எதிர்பார்ப்பாகும்.
බලාගෙන තමයි එකම බලාපොරොත්තු තියෙන්නේ.
உரித்து வேலை திட்டத்தின் கீழ் காணி உறுதிப்பத்திரங்கள் வழங்கும் நிகழ்வு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தலைமையில் வவுனியாவில் நேற்று நடைபெற்றது. வவுனியா மாவட்டத்தின் நான்கு பிரதேச செயலக பிரிவுகளையும் மன்னார் மாவட்டத்தின் ஐந்து பிரதேச செயலக பிரிவுகளையும் உள்ளடக்கிய எழுநூறு காணி உறுதிப்பத்திரங்கள் இங்கு வழங்கப்பட்டன. இந்த நிகழ்வில் ராஜாங்க அமைச்சர் காதர் மஸ்தான், வடமாகாண ஆளுநர் பி எஸ் எம் சார்ல்ஸ், பாராளுமன்ற உறுப்பினர்களான குலசிங்கம் திலீபன், செல்வம் அடைக்கலநாதன், எஸ் நோகராதலிங்கம் உள்ளிட்டவர்கள் கலந்து கொண்டனர்.
හිටපු ඉඩම තමුන්නාන්සේට ඕනේ විකුණන්න නෙමෙයිනේ.
இரண்டு தலைமுறைகள் வாழ்ந்த காணிகள் விற்பதற்கு இல்லை அல்லவா?
ඒක දියුණු කළා පසුව දරුවෙක්
அபிவிருத்தி செய்த பின்னர் பிள்ளைகளுக்கு வழங்குங்கள். அவ்வாறான நம்பிக்கை உள்ளவர்களுக்கே உரித்து வழங்கப்படுகின்றது. இந்த பகுதியில் பெரும்பாலும் விவசாயம் செய்யக்கூடிய நிலங்களே உள்ளன. ஆகவே விவசாயத்தினால் அபிவிருத்தி செய்யுங்கள். விவசாய தொழில்நுட்பத்தின் ஊடாக விவசாயத்தை அபிவிருத்தி செய்ய ஸ்மார்ட் அக்ரிகல்ச்சரை எதிர்வரும் மூன்று வருடங்களுக்குள் கிராமத்திற்குள் கொண்டு செல்ல முயல்கின்றோம். அதனை பெற்றுக்கொண்டு விரும்பியவர்களுக்கு விவசாய உற்பத்தியை அதிகரிக்க முடியும். இது உண்மையில் விவசாய தொழில்நுட்பத்தின் ஆரம்பமாகும்.
ඇත්ත වශයෙන්ම කෘෂිකර්මයේ නවීකරණයේ.
உண்மையிலே நாங்கள் எதிர்காலங்கள் இங்கு கூறியது போல இந்த வேலை திட்டங்கள் அனைத்தையும் செய்த எமது கௌரவ ஜனாதிபதி அவர்களை பலப்படுத்தி வர்ற வருடத்திலும் இதைவிட பாரிய வேலை திட்டங்களையும் பெரிய அபிவிருத்திகளும் எமது மக்களுக்குரிய காணி தேவைப்பாடுகளை நிவர்த்தி செய்கிற விதமாக அவருடைய கைகளை பலப்படுத்தும் விதமாக வருகின்ற வருடமும் அவர் ஜனாதிபதியாக இருக்கக்கூடிய நிலைமைகளை செய்யக்கூடிய அதை அமுல்படுத்த வேண்டியவர்கள் நாங்களும் நீங்களும். அதனால் அந்த உரிய காலத்தில் அதை ஒழுங்காக செய்வதற்குரிய செய்ய வேண்டும்.
மூன்று நாட்களாக அதிமேதகு ஜனாதிபதி அவர்கள் வடக்கிலே விஜயம் செய்து பல்வேறு அபிவிருத்தி திட்டங்களை ஆரம்பித்து வைத்திருக்கின்ற இந்த சூழ்நிலையிலே நாங்கள் எதிர்க்கட்சியாக இருந்தாலும் கூட தமிழ் மக்களினுடைய உரிமைக்காக குரல் கொடுக்கின்ற ஒரு கட்சியாக இருந்து கொண்டு இந்த மண்ணிலே எங்களுடைய பிரதேசங்களிலே அபிவிருத்தி நடவடிக்கைகளுக்கு எங்களால் இயன்ற ஆதரவை இந்த அரசாங்கத்திற்கு கொடுத்து கொண்டிருக்கின்ற ஒரு கட்சி என்ற ரீதியிலே தொடர்ந்தும் அபிவிருத்தி பணிகளுக்கு நான் சார்ந்திருக்கின்ற தமிழீழ விடுதலை இயக்கம் சார்ந்து, தமிழ் தேசிய கூட்டமைப்பு சார்ந்து அதிமேதகு ஜனாதிபதி அவர்களுடைய அபிவிருத்தி திட்டங்களுக்கு எங்களாலான ஒத்துழைப்புகளை வழங்க தயாராக இருக்கின்றோம். அவருடைய இந்த பணிகளுக்காக எங்களது ஆதரவை தெரிவித்துக் கொண்டிருக்கின்றோம். காணியிலே வாழாமல் வாடகை காணியிலே வாழ்ந்து கொண்டிருந்த வாழ்ந்து கொண்டிருக்கின்ற ஒரு உணர்வோடு வாழ்ந்தவர்களுக்கு இன்று விடுதலை கிடைத்திருக்கின்றது. இதற்காக உண்மையிலே இது பாராட்டப்பட வேண்டிய ஒரு நடவடிக்கை.
காணியற்ற எங்களுடைய மக்கள் அந்த கடமையையும் யாழ்ப்பாணத்திலிருந்து வவுனியா வரைக்கும் தன்னுடைய திறமையால் தன்னுடைய அதிகாரத்தை கொண்டு இந்த நிகழ்ன்றோம். எங்களுடைய வன்னி மாவட்டத்திலே, குறிப்பாக வவுனியாவிலே, மன்னாரிலே, முல்லைத்தீவிலே சொந்த காணி காணிக்குள் இருந்தும் அது சொந்தம் இல்லாத ஒரு சூழ்நிலையிலே அதை எப்படி பராம நினைக்கின்றேன். அந்த இருபது லட்சம் காணி உறுதி இல்லாதவர்கள் இருக்க மாட்டார்கள் என்று நான் நினைக்கின்றேன். அதை நீங்கள் செய்வனையே செய்ய வேண்டும் என்ற கோரிக்கையை நான் முன்வைக்க விரும்புகின்றேன்.
இன்று அந்த நாட்டை, எமது நாட்டை பொறுப்பெடுக்க என்று சொன்னால் அது இலகுவான விடயம் அல்ல.
மௌபிம ஜனதா கட்சியின் தலைவர் தொழிலதிபர் திலித் ஜயவீர உள்ளிட்ட சில அரசியல் கட்சிகள் இணைந்து சர்வசன அதிகாரம் என்ற பெயரில் புதிய அரசியல் கூட்டணிக்கான உடன்படிக்கையில் கைச்சாத்திடும் நிகழ்வு கொழும்பில் இன்று காலை நடைபெற்றது. ஒன்றிணைந்து கட்டியெழுப்பும் நாடு மகிழ்ச்சி நிறைந்த நாடு என்ற துணைப்பொருளின் கீழ் இந்த கூட்டணி அமைக்கப்பட்டுள்ளது. விந்து குமாரதுங்க ஆகியோர் இணைந்து புதிய அரசியல் கூட்டணிக்கான உடன்படிக்கையில் இன்று கைச்சாத்திட்டனர். இதனை தவிர சுயாதீனமாக செயற்படும் சன்ன ஜெயசுமனவும் இதில் கைச்சாத்திட்டுள்ளார்.
தெரிவிக்கின்றார்.
ரணில் விக்ரமசிங்கே எதிர்வரும் வாரமளவில் கூறப்படுகிறது.
මොකද ඒ කට්ටිය.
ஐயோ வேண்டாம், அவ்வாறே விடுங்கள். ஏனெனில் அவர்கள் அனைவரும் ஒரு நாள் ஐக்கிய தேசிய கட்சிக்கு மீண்டும் வருவார்கள். ஆகவே அவ்வாறு இருந்து வரட்டும். அதனை இப்பொழுதே கருத்தில் கொண்டால் பிரச்சனையாகும் என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க கூறுகின்றார். பிரச்சனை இல்லாத நேரத்தில் ஜனாதிபதி அவர்களை அழைத்து வருவார். இவர்கள் வருவார்கள் என நான் கூறுகின்றேன் அல்லவா? ஜனாதிபதி தேர்தலுக்கு முன்னர் பத்து பதினைந்து பேர் வரவில்லை என்றால் பாருங்கள்.
ஜனாதிபதி தேர்தலுக்கு முன்னர் பொது தேர்தலை நடத்த முடியுமா? தேசிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய இது தொடர்பில் கருத்து தெரிவித்தார்.
ව්‍යවස්ථා
அரசியலமைப்பின் பிரகாரம் இந்த வருடம் ஜனாதிபதி தேர்தலை நடத்த வேண்டும். அக்டோபர் மாதத்துக்குள் ஜனாதிபதி தேர்தலை நடத்த வேண்டும். நவம்பர் பதினேழாம் தேதி புதிய ஜனாதிபதி ஒருவர் பதவியேற்றிருக்க வேண்டும். இதனை யாராலும் மாற்ற முடியாது. அரசியலமைப்பில் இதுவே உள்ளது. இதற்கு முன்னர் பாராளுமன்றத்தை கலைக்கும் அதிகாரம் ஜனாதிபதிக்கு காணப்படுகின்றது. இந்த வேளையில் நடைமுறை சிக்கல் ஒன்று காணப்படுகின்றது. ஜனாதிபதி தேர்தல் அறிவிக்கப்படவுள்ள குறுகிய கால பகுதியில் பொது தேர்தலையும் நடத்த முடியுமா எனும் நடைமுறை சிக்கல் உள்ளது. ஜனாதிபதிக்கு அதிகாரம் இருந்தாலும் அதனை நடைமுறைப்படுத்தும் சந்தர்ப்பம் இல்லாமல் இருக்கின்றது. பெரும்பாலும் ஜனாதிபதி தேர்தலையே நடத்த வேண்டி ஏற்படும். அரசியலமைப்பின் பிரகாரம் அதனையே நிச்சயமாக நடத்த வேண்டும்.
හැටියට මේ අවුරුද්දේ අනිවාර්යයෙන්ම තිබිය යුතුයි.
பாரம்பரிய விவசாயத்துறையிலிருந்து விலகி புதிய தொழில்நுட்பத்துடனான விவசாயத்துறை நோக்கி விவசாய ஏற்றுமதி துறை நோக்கி பயணிக்க வேண்டும் என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்தார்.
බුද්ධිමත්කම
புத்திசாலித்தனம், அறிவு ஆகியவற்றை மையமாக கொண்ட பொருளாதாரத்தை நோக்கி பயணிக்க வேண்டும். ஏற்றுமதியை மையமாக கொண்ட பொருளாதாரத்தை உருவாக்க வேண்டும். பல தசாப்தங்களாக முன்னெடுக்கப்பட்ட பாரம்பரிய விவசாயத்திற்கு பதிலாக விவசாய ஏற்றுமதி பொருளாதாரத்திற்கு செல்ல வேண்டும். தரமுயர்ந்த விவசாய உற்பத்தியினூடாக பூகோள விவசாய சந்தையில் போட்டியிட்டு இலங்கை விவசாயி முதலிடத்துக்கு வர வேண்டும். விசேடமாக ஒன்றை கூற வேண்டும். ஜாதி, மத, கட்சி பேதமின்றி அனைவரையும் பாதுகாக்க வேண்டும். உங்கள் செய்கை நிலங்களின் உரிமையை உங்களுக்கு வழங்க கட்டாயமாக அர்ப்பணிப்புடன் செயற்படுவேன். செய்கை நிலத்தை வழங்குவது மாத்திரமல்லாமல் புதிய தொழில்நுட்பங்களினூடான சிறப்பான விவசாய சமூகத்தை உருவாக்குவதற்கான தேசிய வேலை திட்டத்தை முன்னெடுக்க நாம் அர்ப்பணிப்புடன் செயற்படுவோம்.
වුණු විශිෂ්ට ගොවි පරපුරක් නිර්මාණය කිරීමේ ජාතික කර්තව්‍ය ක්‍රියාත්මක කරන්නට අපි අප වෙනවා, කැප වෙනවා.
பிரபஞ்சம் திட்டத்தின் கீழ் திருகோணமலை சேர்வில பதவிய யாய பதினொன்று பன்னிரண்டு மகா வித்தியாலயத்திற்கான சுமார் பதினொன்று லட்சம் ரூபாய் பெறுமதியான ஸ்மார்ட் வகுப்பறை ஒன்றை வழங்கும் நிகழ்வில் கலந்து கொண்ட போதே அவர் இதனை கூறினார். இதன்போது பாடசாலையின் நடன குழுவுக்கு தேவையான ஆடைகளுக்காக பாடசாலை அபிவிருத்தி சங்கத்திற்கு ஒரு லட்சம் ரூபாய் பெறுமதியான நிதியுதவியும் வழங்கப்பட்டது.
மட்டக்களப்பு தேற்றாத்தீவு பகுதியில் நடைபெற்ற நிகழ்வொன்றின் பின்னர் பாராளுமன்ற உறுப்பினர் கோவிந்தன் கருணாகரம் தமிழ் பொது வேட்பாளர் தொடர்பில் நேற்று கருத்து தெரிவித்தார்.
தமிழ் பொது வேட்பாளர் என்கின்ற விடயம் ஒரு பேசு பொருளாக தற்போது இருந்து கொண்டிருக்கின்றது. உண்மையிலேயே தமிழ் பொது வேட்பாளர் ஒருவர் தேவையா இல்லையா என்ற பேசுபொருளிற்கு என்னை பொறுத்த மட்டிலே எங்களுடைய கட்சி, எங்களுடைய ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியை பொறுத்த மட்டில் ஒரு தமிழ் பொது வேட்பாளர் தேவைப்படும் காலகட்டமாக இது இருக்கின்றது. ஒரு தமிழ் பொது வேட்பாளர் இந்த நாட்டின் ஜனாதிபதியாக வரப்போவதில்லை. அதில் அதில் மாற்று கருத்தில்லை. எந்த காலத்திலுமே அது நடைபெறப்போவதும் இல்லை. ஆனால் கொள்கை ரீதியாக கொள்கை ரீதியாக நாங்கள் ஒன்றுபட வேண்டிய ஒரு தேவையில் இருக்கின்றோம். தமிழ் தேசிய பரப்பிலே இருக்கும் தமிழ் கட்சிகள் அனைத்தும் நாங்கள் ஒரு கொடியின் கீழ் நிற்க வேண்டிய காலகட்டத்தில் நாங்கள் இருக்கின்றோம்.
சாப்பிட்டேன் தங்கம்னு யாருக்கு மெசேஜ் போடுறீங்க? யாருது?
போனின் விலையில் பாதிக்கு புதிய டிஸ்பிளே ஒன்றை மாற்றுவது நட்டம் என்பதால் அல்லவா இந்த பிரச்சனை? அறிமுகமாகிறது டயலாக் ஸ்மார்ட் போன் பிளான். இன்றைய நாற்பது வீதம் செலுத்தி டயலாகிடமிருந்து அதிநவீன ஸ்மார்ட் போன் ஒன்றை வீட்டுக்கு எடுத்துச் செல்லுங்கள். இன்றைய டயலாக் வாடிக்கையாளர் நிலையத்துக்கு வருகை தாருங்கள்.
எனக்கு விருப்பமான நேரத்தில் ஆன்லைன் கேம் விளையாடுறேன்.
ம், அவர் படிக்கிற நேரங்களை நான் செட் பண்ணியிருக்கேன்.
என்னோட போனை வேண்டிய நேரம் யூஸ் பண்ண ஃப்ரீடம் இருக்கு.
தேவையில்லாத சைட்களை பிளாக் பண்ணியிருக்கேன் தானே.
இப்ப என்ன பெஸ்ட் வீட்டுக்கு நான் தனியா போறேன்.
ஆமா, ட்ராக் செய்ய முடியறதால அவளோட பாதுகாப்பு பற்றி எனக்கு பயம் இல்ல.
டயலாக் அறிமுகம் செய்யும் சுரக்ஷா உங்கள் பிள்ளையின் அழகான உலகை மேலும் பாதுகாக்கும். சகல டயலாக் மொபைல் மற்றும் ஹோம் பிராட்பேண்ட் பாவனையாளர்களுக்கு இலவசம். ஆக்டிவேட் செய்ய டயலாக் டாட் எல்கேக்கு பிரவேசியுங்கள்.
கிழக்கு மத்திய வங்காள விரிகுடாவில் வலுப்பெற்றுள்ள ரிமல் புயல் பங்களாதேஷ் நோக்கி நகர்வதாக வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. எவ்வாறாயினும் இது நாட்டின் கடற்பரப்பில் மேலும் தாக்கத்தை ஏற்படுத்தும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது.
இதற்கிணங்க கடற்பிராந்தியங்களின் காற்றின் வேகம் மணித்தியாலத்திற்கு அறுபது முதல் எழுபது கிலோமீட்டர் வரை அதிகரிக்கலாம் என எதிர்வு கூறப்பட்டுள்ளது. காங்கேசன்துறை முதல் மன்னார், கொழும்பு, காலி மற்றும் ஹம்பாந்தோட்டை ஊடாக பொத்துவில் வரையான கடற்பிராந்தியங்கள் கொந்தளிப்பாக காணப்படும் எனவும் எதிர்வு கூறப்பட்டுள்ளது. இதனால் குறித்த பகுதிகளுக்கு பயணிப்பதை தவிர்க்குமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் மீனவர்கள் மற்றும் கடல்சார் தொழில்களில் ஈடுபடுவோருக்கு அறிவுறுத்தியுள்ளது. இதேவேளை நாட்டின் பல பகுதிகளில் இன்றும் எழுபத்தைந்து மில்லிமீட்டர் வரை மழை பெய்யலாம் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. மேல் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் நுவரெலியா மாவட்டத்திலும் இன்று எழுபத்தைந்து மில்லிமீட்டர் வரை மழை பெய்யக்கூடும் என திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது.
பதினைந்து மாவட்டங்களில் தற்போது விசேட டெங்கு ஒழிப்பு வேலை திட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. எழுபத்தி ஒரு டெங்கு அதி அபாய வலயங்கள் இதுவரை அடையாளம் காணப்பட்டுள்ளதாக தேசிய டெங்கு ஒழிப்பு பிரிவு தெரிவித்துள்ளது. தற்போது பெய்து வரும் மழையினால் டெங்கு நோயாளர்களின் எண்ணிக்கையை அதிகரிக்கலாம் என தேசிய டெங்கு ஒழிப்பு பிரிவின் பணிப்பாளர் டாக்டர் சுதாத் சமரவீர தெரிவித்துள்ளார். வருடத்தின் இதுவரையான காலப்பகுதியில் டெங்கு நோயினால் ஒன்பது பேர் உயிரிழந்துள்ளனர்.
මේ එළඹෙන මෝසම් වර්ෂාවත් සමග ඩෙන්ගු රෝගීන් වැඩිවීම ප්‍රවණතාවය අපි
நிலவும் மழையுடனான வானிலையால் டெங்கு நோயாளர்களின் அதிகரிப்பை எம்மால் காணக்கூடியதாக இருக்கின்றது. மே மாதம் இருபத்தி ஆறாம் திகதியிலிருந்து எதிர்வரும் சனிக்கிழமை வரை ஒழிப்பு வாரம் பிரகடனப்படுத்தப்பட்டுள்ளது. அதன் அடிப்படையில் அடையாளம் காணப்பட்டுள்ள பதினைந்து மாவட்டங்களில் அதி அபாய நிலைமையை கருத்தில் கொண்டு நாம் விசேட டெங்கு ஒழிப்பு வேலை திட்டத்தை நடைமுறைப்படுத்துகின்றோம். டெங்கு நுளம்புகளை அழிப்பது தொடர்பில் பாடசாலை மாணவர்களுக்கும் பெற்றோருக்கும் விழிப்புணர்வு வழங்கியுள்ளதுடன் அரசு நிறுவனங்கள், வழிபாட்டு தலங்கள், குடியிருப்பு பகுதிகளில் டெங்கு பரவலை கட்டுப்படுத்துவதற்கு நடவடிக்கை எடுக்குமாறும் அதிகாரிகளுக்கு ஆலோசனை வழங்கப்பட்டுள்ளது.
ගැනීම සඳහා දැනුම ලබා දීම යන කටයුතු සිදු කරනවා.
பொலனறுவை தேசிய பூங்காவின் ஹந்தபான்வில வாய்க்காலில் மீட்கப்பட்ட ஏழு காட்டு யானைகளின் உடல்கள் மேலதிக விசாரணைகளுக்காக கிரிந்தலே வனவிலங்கு கால்நடை மருத்துவ பிரிவிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளன. பொலனறுவை தேசிய பூங்காவின் ஹந்தபான்வில வாய்க்கால் பகுதியில் உயிரிழந்த ஏழு காட்டு யானைகளின் சடலங்கள் நேற்று கண்டெடுக்கப்பட்டுள்ளன. தேசிய பூங்காவில் சஞ்சரிக்கும் காட்டு யானை கூட்டம் கால்வாயை கடக்கும் போது வெள்ளத்தில் சிக்கி உயிரிழந்திருக்கலாம் என வனவிலங்கு அதிகாரிகள் சந்தேகிக்கின்றனர். எட்டு முதல் பத்து வயதான ஐந்து குட்டி யானைகளும் முப்பது முதல் முப்பத்து ஐந்து வயதான இரண்டு காட்டு யானைகளும் உயிரிழந்துள்ளன. நிதி மோசடி தொடர்பிலான சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்ட அவுரா லங்கா நிறுவனத்தின் தலைவர் விராஞ்சித் தாமுகல தலா நூறு லட்சம் ரூபாய் பெறுமதியான இரண்டு சரீர பிணைகளில் விடுவிக்கப்பட்டுள்ளார். கொழும்பு மேலதிக நீதவான் நீதிமன்றத்தில் சந்தேக நபரை ஆஜர்படுத்தியதை தொடர்ந்து அவர் பிணையில் விடுவிக்க நீதவான் உத்தரவிட்டுள்ளார். எழுபது மில்லியன் ரூபாவை மோசடி செய்தமை தொடர்பில் குற்றப்புலனாய்வு திணைக்களம் கடந்த வெள்ளிக்கிழமை விராஞ்சித் தாம்புகலவை கைது செய்தது. இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் மணித்தியால செய்திகளை எதிர்பாருங்கள். வணக்கம்.